Hi friends, welcome to Bala's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ரேஷன் அரிசி வச்சு சாஃப்டான பஞ்சு போல் தட்டை இட்லி தாங்க செய்ய போகிறோம். இந்த இட்லி பார்த்திங்கன்னா கர்நாடகா சைடில் ரொம்ப ஃபேமஸான இட்லிங்க. இது இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை பொடி சேர்த்து தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க அதை ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம அரிசி எடுத்துக்கலாம். நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு நான் 1/4 டம்ளர் உளுந்து பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதை அரிசியோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. பாருங்கன்னா வேறு எதுவுமே நான் இதில் சேர்க்கல, இது 3 பொருள் மட்டும்தான். இப்போ இதை 2-3 தடவை தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி விட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். எடுத்த பச்சரிசியவை இப்போ நம்ம மிக்சிலேயோ இல்லை கிரைண்டரில் கொடுத்து அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க நைஸாக. இப்போ இதை ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சு எடுக்கணுங்க. பிளேட்டு போட்டு அப்படியே மூடிடுங்க. 8 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் நைட்டு செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நைட்டு காலைல எந்திரிச்சு செய்கிறதுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் ஆல்ரெடி உப்பெல்லாம் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தட்டு இட்லி பிளேட் எடுத்துக்கலாங்க. இப்போ ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதில் 2 கரண்டி மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக ஷேப்பாக வரும். இப்போ இதை அப்படியே டேப் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வரும். இப்போ நம்ம ஸ்டாண்டில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் மேலே வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் தாங்க வெந்து வந்துடும். பாருங்கள், சூப்பரான தட்டை இட்லி ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு எடுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இது நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ மேலவே ஆயில் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி நான் போட்டிருக்கேன் நம்ம சேனலில். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பொடியை மேலே தூவிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ நான் இதை பீஸாக கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்கும். பாருங்கள் எப்படி மெது மெதுன்னு இருக்குது இட்லி. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you.